ஹலோ மக்களே ஜோப் உங்களை அன்புடன் வரவேற்கிறேன் இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா தான் ஸோ இன்னைக்கான ஜாப் வேகன்சி பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி எங்கள் சேனல்ல நாங்கள் போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம் நாங்கள் விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்ட்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க அண்ட் ஜோபோட நம்பகத்தன்மையை நீங்கள் தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும் நாங்கள் ஜஸ்ட் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் மட்டுந்தான் கொடுக்குறோம் ஸோ வாங்க இன்னைக்கான ஜாப் வேக்கன்சி பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம் கோவை சூலூரில் பெயிண்ட் கடைக்கு வேலைக்கு ஆட்கள் ஹய் பண்ணி இருக்காங்க இங்கே சேல்ஸ் மேன்ஸ்க்கு அவைலபிள் கொடுத்துருக்காங்க இங்கே பார்த்தீங்கன்னா தங்கும் வசதியும் உண்டு ஸோ இந்த ஜாப்ல ஜாயின் பண்ண உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்ட்ல தெரியுற நம்பரை கன்டாக்ட் பண்ணி இந்த ஜாபை பற்றி வெரிஃபை பண்ணிட்டு ஜாயின் ஆகிக்கோங்க அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்ம ஜாப் ஸ்டேன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணிடுங்க தேங்க்யூ